எல்லும் வணக்கம் படத்துக்காக ஒன்லைன்லாம் போடுவோம் ஆனால் சூட் பண்ணும்போது அந்த ஒன்லைனில் நம்ம எடுக்க மாட்டோம் எங்கேயோ ஏதோ சீன் மாற்றி மாற்றி எடுப்போம் அப்படி என்னுடைய ஒன்லைன் எல்லாம் மாறிடுச்சு நானே வந்து இந்த விழாவை தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறா வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தேன் ஒரு கவிஞனுடைய மனம் கூட அப்படி தான் இந்த வாழ்க்கையில் என்ன நிகழ்ந்தாலும் தன்னை தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குற மனமாக இருக்கும் அது இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த துன்பமும் கிடையாது எது நிகழ்ந்தாலும் அப்படி தான் மலையிலிருந்து உருண்டு வந்தாலும் ஜெயபாஸ்கர் கடைசியாக சொல்கிறது என்னுடைய இரண்டு கண்ணாடிகள் அந்த மலையை இப்போதும் பார்த்து கொண்டிருக்கும் கழட்டிவிட்ட என் இரண்டு செருப்புகள் இப்போதும் அவங்க எங்கோ பாதங்கள் நடந்து கொண்டிருக்கும்னு வார்த்தை சொல்கிறாரு எவ்வளோ பெரிய சோகம் வந்தாலும் கவிதை மனம் இருக்கிறவனுக்கு அது சோகமே கிடையாது அதான் ஐயா வந்து ஜூனியர் வேடனில் கவிதையை பற்றி ஜூனியர் போஸ்ட் அதில் எழுதும்போது எழுதின ஒரு கவிதை கிண்ணத்தில் தான் இல்லையே கொஞ்சம் பூக்களையாவது நிரப்பி வைப்போம் இது ஒரு ஜாப்பனீஸ் கவிதை வீடு இருந்து விட்டது அதனால் என்ன நட்சத்திரங்களை இன்னும் நன்றாக பார்க்கலாம் இப்படி எது நிகழ்ந்தாலும் அது கவிதையாகவும் அது ஒரு அப்படி தான் கவிஞன் ஏதாவது புதுசாக ஏதாவது இந்த மேடையில் கவிதை சொல்லணுமே சொல்லிட்டு தாகூருடைய பேட்ஸ் அந்த கவிதைகளை எடுத்து காலையில் படித்தேன் அதில் ஒரு கவிதை வானத்தில் பறவைகள் இல்லையெனில் வானமே எவ்வளவு வெறுமையாக இருந்திருக்கும் இந்த கவிதை படித்தோடனே இன்றைக்கி தான் படிக்கிறேன் ஆனால் இதை ஒத்த ஒரு கவிதை ஓரளவு ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் மெடிடேஷனுக்காக எங்கள் ஆசிரமம் போனப்போ அங்கே தங்கியிருந்த அந்த விண்டோ ஓப்பன் பண்ணும்போது வானம் அப்படி இருக்குது அது வரைக்கும் வானம்னு கண்ணுக்கு தெரியத எனக்கு நிரூபித்தது எதுன்னா ஒரு பறவை இப்படி பறந்துச்சு அப்போ தான் அது வானம்னே நான் வச்சது அந்த பறவை தான் ஒரு கவிதை அந்த கவிதை தான் வந்து இந்த தொகுப்பில் இருக்குது தன் இருப்பை அறிய ஒரு பறவையின் சிறையெடுப்புக்காக காத்திருக்கிறது வானம் எனக்கு பெரிய ஆச்சரியம் பெரிய சந்தோஷம் ஒவ்வொரு முறையும் சந்தேகம் இருக்கும் நம்ம கவிஞர் தானா நாலு மணிக்கு மூணு மணிக்கு உங்களில் எழுப்பதுக்கு காரணம் யாராவது சொல்ல மாட்டாங்களா நீ கவிஞ்சிருந்தாயான்னு சொல்லி அதுக்காக தான் அந்த மனசு வந்து தேடிகிட்டே இருக்குது நான் இங்கே எதுவுமே பேச போகிறதில்ல நன்றி மட்டும் சொல்ல போகிறேன் அந்த நன்றி சொல்கிறதுக்கு யாரையும் விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு ஒன்லைன் போட்டிருக்கேன் எப்பயுமே நாங்கள் டப்பிங்கில் வராதவங்க வாய்ஸ் கூட இருக்கும் அதுதான் முதல்ல எழுதி வைக்கணும் விற்றுவோம் அது வந்து என்னென்னா அந்த அவங்களுடைய வாய்ஸ் அங்கே இருக்கும் ஆனால் ஆர்டிஸ்ட் அவங்க இருக்க மாட்டாங்க இப்போ கௌத மேனெல்லாம் படங்களை பார்த்துருப்பீங்க அவர் வந்து வாய்ஸ் ரோ கொடுக்கும்போது அவர் அற்புதமாக இருக்கும் அந்த மாதிரி யாருடைய வாய்ஸ் இருக்காந்தான் ஃபஸ்ட்டு நோட் பண்ணுவேன் நான் அப்படி இந்த மேடையில் இல்லாத நான் முப்பத்தி ரெண்டு கவிதைகள் தான் எழுதினேன் கௌத மேனன் சொன்ன இன்னும் ரெண்டு கவிதைகள் எழுந்திருக்கலாம் ஆனால் இதில் அறுபத்தி நாலு கவிதைகள் இருக்கிறதான் நான் ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா தமிழ் பித்தனுடைய ஒவ்வொரு ஓவியமும் ஒரு கவிதை மாதிரி மாதிரியான தமிழ் பித்தன் இந்த நூல் வந்ததுக்கு பிறகு ஆல்ரெடி நீங்கள் நிறைய தொகுப்புகளுக்கெல்லாம் வ எழுதி வரைஞ்சிருக்கீங்க ஸ்ரீதர்லாம் அங்கே வந்திருக்காங்க கண்டிப்பாக மிகப்பெரிய ஓவியர்கள் கலைஞர்கள் எல்லாமே யார் இவர் அப்படின்னு சொல்லி உங்களை தேடுவாங்க ரொம்ப நன்றி தமிழ் பித்தன் கலாப்பிரியா கலாப்பிரியா அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் கலட்டி வைத்த மின் கழட்டி வைத்த கண்ணாடியில் கழட்டி வைத்த மூக்கு கண்ணாடியில் இரண்டு மின்விசிறிகள் கழட்டி வைத்த மூக்கு கண்ணாடியில் இரண்டு மின்விசிறிகள் விஸ்வலாக இருக்கும் நாமுத்துக்குமார் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார் கலாப்பிரியாவை பற்றி மிக அற்புதமான ஒரு கவிஞர் அவர் வந்து இந்த தொகுப்புக்கு ஒரு அணிந்துரை எழுதியிருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றி ஸ்ரீதர் சார் ஸ்ரீதர் அந்த முதல் தொகுப்பு வந்து மிக அற்புதமான ஒரு தொகுப்பாக கொண்டு வர்றதுக்கு காரணம் என்னை வரைய வச்சது அவர் தான் எனக்கு வரையலாம் தெரியுமா எனக்கு தெரியவே தெரியாது அவர் தான் முதல் முறையாக டிஜிட்டல் நீங்க வரையங்கன்னு சொல்லி வரைய சொன்னார் இந்த விழாவில் அவர் வந்து நான் ஒரு ஓவியம் பரிசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த ஓவியத்தை டிஜிட்டல் பெயிண்டிங்கை அவர் வந்து வாட்டர் கலர் பெயிண்டிங்கை வந்து எங்களுக்காக வரைஞ்சி கொடுத்துருக்காரு அண்ணன் கூடிய விரைவில் எங்களுக்காக இன்னொரு காரியமும் பண்ணணும் கௌதம் சார் வீட்டுக்கு ஆப்போசிட் இருக்கிற வீட்டை எங்களுக்காக நீங்கள் கொடுத்துடணும் அங்கே இந்த மாதிரி ஓவியத்தை மாட்டி வைக்கிறது அங்கே தான் மாற்றலாம்னு முடிவு பண்ணியிருக்கு அக்ஷயா எனக்கு முதல் படம் பண்ணும்போது அவ்வளோ பதட்டம் அவ்வளோ பயம் இருக்கும் இந்த மேடை வந்து எனக்கு நேற்றுலேருந்து நினச்சிட்டே இருக்கேன் காலையில் முதல் மெசேஜ் அந்த பொண்ணுக்கு தான் போட்டேன் ஞானம்னு சொல்லிட்டு என் கூலில் படித்த பையன் என்னுடைய கிளாஸ்மேட்டு அவர் வந்து கூப்பிட்டு வந்தாங்க உங்கள் கவிதைகளை பற்றி அவங்க வந்து ஸ்பாட் ஸ்பாட்டிஃபைகளை போட்டிருக்காங்க நீ கேட்டு பாருங்கன்னு வாய்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்க வந்து நான் வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடுவேன்னு சொன்னோன்னே அவங்களையும் இது கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி புதுசாக ஒருத்தங்களை அறிமுகப்படுத்துமேன்னு கூப்பிட்டோம் ரொம்ப அழகாக பண்ணாங்க அந்த அச்சியாவுக்கு என்னுடைய நன்றி விலையா நான் வெறும் வார்த்தையில சொல்லல அவங்க வீட்டுக்கு போனீங்களான்னு ஐயா கேட்டப்போ நான் அவர் வீட்டுக்கு போகல ஆனால் அவர் எங்க அனுப்பி வச்சாரோ எல்லா வீடும் அவர் வீடாவே மாத்திட்டாருன்னு ஒரு பைசா என்ன எடுக்க விடுறது நம்ப மாட்டேங்க அங்க என்னை பார்த்துக்கிற பசங்களுக்கு இங்கதான் அமௌண்ட் அனுப்பி எல்லா செலவழிப்புகள் செலவழிப்பை விடுங்க நம்ம மேல இருக்கிற அக்கறை அந்த அன்பு எவ்வளவு பெரிய பேரன்போட நம்ம மேல வந்து அப்படி இருந்தாங்க அங்க முதல் முறையை தான் நான் போய் நிறைய தடவை அறிவுமதி என்ன மூலமாக உங்கள் மூலமாக நிறைய கேட்டேன் அவங்க வந்து இந்த எவ்வளவு அவங்க அப்பா மிகப்பெரிய ஸ்காலர் கலைஞர் வந்து அதுக்கு வந்து அணிந்துரை எழுதியிருக்காங்க அதை தொகுப்பு அவங்களுடைய அந்த மிக மிக முக்கியமான ஆய்வு நூல் அது அதுக்கு அவங்க இந்த விழாவில் அமெரிக்காவிலையும் கலந்துக்கிட்டு நான் இங்கே அமெரிக்காவில் இருக்கேனா சென்னையில் இருக்கணும் அப்படிங்கிற வித்தியாசமே இல்லாமல் அதுக்கு சாட்சியாக ரெண்டு இடத்துலையும் வந்து டேலே இருந்து நைட்லேயும் இருந்து ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி இங்கே முதல் இன்னொரு புதுசாக எங்களோட கனெக்ட் ஆகியிருக்காங்க ரன் படத்தை ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க ஜெகதாம்பா மூவிஸ்ன்னு சொல்லி புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க பாலாஜி சார்ன்னு சொல்லி மிக அற்புதமான படங்கள் கூடிய சீக்கிரம் பண்ணுவார் எனக்கு மட்டும் இல்லை என்னுடைய நண்பர் கௌதமேனனு கூட நீங்கள் பண்ணணும் மிக சிறந்த என்னை விட மிக சிறந்த இயக்குனர் கூட நீங்கள் பயணிக்கணும் எங்களோட எல்லோரும் நீங்கள் பயணிக்கணும்னு கேட்டுக்கிறேன் நன்றி ஜின்னா படைப்பு குழுமத்தில் வந்து நான் கூப்பிட்டு சொன்னேன் இந்த மாதிரி அடிக்கடி வேடியை நம்ம தொகுப்பெல்லாம் போடுவார் முதல் முறையாக ஒரு தொகுப்பு வெளியிட போகிறோம்னு சொன்ன அந்த சிக்னேச்சர் ஆன் வாட்டர் புக்கை காட்டினது தான் அண்ணே இதே பேப்பரை கொண்டு வரணே அது என்ன செலவானாலும் பார்த்துக்கலானே அப்படின்னு சொல்லிட்டு இதில் லாப நோக்கத்தெல்லாம் அவர் கண்டிப்பாக பண்ணலை நானூற்றம்பது தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த புக்கு கொடுக்கவே முடியாது இருந்தாலும் இதை எடுத்து செஞ்ச ஜின்னாவுக்கு இன்னும் நிறைய நம்ம பயணிப்போம் ஜின்னா நீங்கள் சிறையிலேருந்து வர எல்லாம் இன்னுமே லைஃப்பில் அவ மிக முக்கியமானவர்களாக மாற்றக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து புஸ்தகங்களை கொண்டு போக போகிறீங்க மிக அற்புதம் அற்புதம் நன்றி ஜின்னா பிருந்தாசாரதி சாரதி வந்து கௌதமேனன் டைலாக்லாம் சொல்லி ஏன்னா இவள் அற்புதமான ஒரு சமீபத்தில் இவர் எங்கேயோ விழாவில் பேசின ஒரு இந்த புக்கில் அவருடைய அணிந்துரை அவருடைய இந்த அணிந்துரை வர்றதுக்கான நாங்கள் யூஎஸ்ல ரிலீஸ் பண்ண இதில் கிடையாது சார் இங்கே வந்ததுக்கு பிறகு இவர் ஒன்று அனுப்பி வச்சார் இந்த அணிந்துரை உடனே எனக்கு நைட்டு வந்து அப்படி ஆயிடுச்சு என்ன இப்படி ஒரு அணிந்துரை எழுதியிருக்காரு இங்கே பேசுனது தான் வந்து அவர் வந்து தொகுத்து என்ன என்னென்ன பண்ணலான்னு ஜின்னா நான் சொன்னேன் முப்பத்தெண்டு கவிதையாக இருக்கிற ஒரு குறையாகவே எனக்கு தோணுச்சு இந்த புக்கு வாங்கினா மற்ற ரெண்டு புக்கு வாங்க தேவையில்லை அவ்வளோ அழகாக மற்ற கவிதைகளை வெறும் அற்புதமாக சொல்லியிருக்கார் பிருந்தா வந்து கண்டிப்பாக இதை வந்து இதில் வச்சிடலாம் சொல்லிட்டு பின்னாடி அதை வைச்சோம் பிருந்தாவை பற்றி சொல்கிறதுக்கு என்ன என் கூட வந்து எனக்கு படத்துக்கு மட்டும் டைலாக் எழுதில்லை ஆல்ரெடி ஒரு விழாவில் சொல்லியிருக்கேன் நான் போது சின்னதாக பயம் வரும்போது வாழ்க்கை பற்றி அதை யோசிக்கும்போது எல்லா சூழ்நிலையும் வாழ்க்கைக்கான டைலாக்கு எனக்கு எழுதுவார் முதல் படம் எடுக்க போகிறதுக்கு அவ்வளோ பயந்து நாளைக்கு இருக்கப்போ தூக்கமே வரம புரண்டு போண்டு படத்தப்போ அவர் சொன்னார் அவ்வளோ பெரிய தாஜ்மால் கூட ஒரு செங்கல்ல தொடங்கினது தான் ஷார்ட் பை ஷார்ட்டாக எடுக்க போகிறோம் பயப்படாத நம்ம எடுத்துடலாம் அப்படி சொல்லி நம்பிக்கை கொடுப்பாரு அது இன்னைக்கு வரைக்கும் எல்லா சூழ்நிலையும் எங்கூட பயணிக்கிற பிருந்தா சாரதிக்கு நன்றி சிவகுமார் சார் இப்ப எனக்கு பின்னாடி தானே கரெக்டாக இருக்காரு அப்படிதான் எல்லாத்துலேயும் இப்போ சமீபத்தில் பின்னாடி அப்படி இருக்கார் இது ப்ரொடக்ஷன் வந்து பார்க்கும்போது ஒரு சில ப்ரொடியூசர்ஸ் வந்து நாங்கள் வந்து லிஸ்ட் கொடுப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவோம் புதுசு புதுசாக அப்போ கூட அவங்க கூட சின்னதாக பெரிய படங்களுக்கு கூட பயப்படுவாங்க என்ன திடீர் திடீர்னு ஒன்று சொல்றீங்கன்னு ஆனால் சார் அபிராமிக்கு வந்து பிளைட் டிக்கெட் போடணும் சார் போட்டுடலாம் சரண் சார் பாம்பேலேருந்து வர சார் உங்கள் டிக்கெட் போடணும் சார் போட்டுடலாம் ரூம் இவங்களுக்கு ரூம் சொல்லணும் சார் இது என்னது இது கவிதை விழா தானே இதை வந்து எங்கே நடத்தணும் சாதாரண இடத்துல நடத்தக்கூடாது சார் மியூசிக் அகாடமியில் வைக்கணும் வருஷம் வருஷம் கைக்கு போட்டி நடத்துகிறோமா என் படத்தை பற்றி ஒரு ஷார்ட்டு ஒரு சீன் பற்றி பேசுனதே கிடையாதுங்க அவர் வந்து மிக அற்புதமான ஒரு மனிதர் மிக ரசனை தாங்க இந்த உலகம் வேறு என்ன இருக்குது அந்த அந்த ரசனை தான் அவர் வந்து பெண்களை மதிக்கிறது பற்றி சொன்னால் நம்ப மாட்டேங்க ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன கம்மெண்ட்டி ஏதோ சம்திங் ஏதோ சாப்பிடும்போது செய்யும்போது இது முடிச்சுட்டு எங்கேயாவது சாப்பிட போகலாம் அங்கே ஏதாவது பேசும்போது பெண்களை பற்றி ஒரு சொல் தப்பாக சொன்னால் கூட அவர் காதை கேட்காது திரும்பிப்பார் வேறு பக்கம் பார்த்துட்டு பார்த்துட்ருப்பார் அப்படி பெண்களை மதிக்கிற கௌதமே படங்களில் கூட பெண்களை மதிக்கிற விஷயம் இருக்கும் அந்த மாதிரி கௌதமேனன் படத்தில் மதித்து எழுதுகிற பெண்கள் மாதிரியே தான் இவர் வாழ்க்கையில் எல்லோரையும் பார்ப்பார் மிக அற்புதமான மனிதர் எங்களோட இப்போ பயணிச்சிட்ருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றி ஜெயபாஸ்கரன் இப்போ தான் சொன்னான் இல்லையா தனியாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை என்னுடைய சகோதரர் மாதிரி என்னுடைய கவிதைகளை எல்லா மேடைதோறும் அவ்வளோ அற்புதமாக என்னை விட அழகாக சொல்வார் எனக்கு ஒரு அஞ்சு வரைக்குள்ளே பத்து வரைக்குள்ளே கவிதை தோணும் ஒரு நாலு மணிக்கும் அஞ்சு மணிக்கும் ஃபோன் பண்ணி கவியே அவர் என்னை கவியாக தான் கூப்பிடுவார் சொல்லுவார் இதை நான் உங்களுக்கு வேறு மாதிரி சொல்லி காட்டுறேன்னு சொல்லிட்டு மூணு வரிக்குள்ள சொல்லி காட்டுவார் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அவர் கைக்கு எழுத தெரியாதுன்னு சொல்கிறாரு ஆமாம் மிக அற்புதமான ஒரு கவிஞர் சமீபத்தில் அவருடைய மகள் இருந்த வீடு வந்து அற்புதமான ஒரு போயம் அது வந்து உலகம் மொத்தமும் போயிட்டுருக்கு இப்போ அவ்வளோ பெரிய கவிஞர் சென்னை வந்த பிறந்து தெரியும் எங்கள் பதினெட்டு சாரதம்பா தெரு அந்த தெருவில் ஒரு மரத்தடியில் நின்று ஒரு கவிதை குறைந்தபட்சம் பதினாலு நிமிஷம் வரும்னு நினைக்கிறேன் அந்த கவிதை மரம் பற்றியான ஒரு கவிதை ஆலமரம் பற்றி கவிதை அந்த கவிதை தான் முதல் முதல நான் கேட்டு ஐயோ என்னடா இப்படி ஒரு கவிதை சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நான் மிரண்ட ஒரு கவிஞர் இன்றைக்கு வரைக்கும் அவர் வந்து அப்படி தான் எழுதிட்டுருக்காரு அவருக்கு என்னுடைய என்னுடைய மேடை தோறும் எல்லா மேடையில் இருப்பார் அவருக்கு நன்றி புதுசாக சேர்ந்த இயக்குனர் எங்கள் பட்டியலில் எல்லாரும் அவ்வளோ புளி கூப்பிட்டாங்க நூறு சதவீதம் சதவீத கணக்கெல்லாம் வேணான்னு சொன்னாலும் சரி எங்களுக்கு நூறு சதவீதம் மனசுக்கு பிடிச்ச எங்களுக்கு வந்து பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குது இந்த அச்சா அந்த பொண்ணு வந்து பேச வந்தப்பா என்ன சொன்னாங்க பருவின்னு வர்றாங்களா ஐயோ அவங்க எனக்கு குரு மாதிரி நாங்கள் உங்களுக்காக அவங்க எழுதி வச்சது நீங்கள் கேட்கல அவளை அற்புதமாக அவங்க எழுதி வச்சுருந்தாங்க அப்படி நான் வந்து அவங்க மேலே மிகப்பெரிய பேரன்பு உண்டு ஒரு விழாவில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்கோம் போயிட்டு மிருதாத்தின் புத்தகத்தில் வந்து மொழிகளுக்கெல்லாம் வார்த்தைகளுக்கெல்லாம் அர்த்தமே இல்லைன்னு ஒரு பகுதியை நான் வந்து கிளிக் பண்ணி அனுப்பி வச்சுருந்தேன் அதுக்கப்புறம் நேரடியாக வார்த்தைகளுக்கெல்லாம் இன்னுமே அர்த்தம்லாம் தேவையில்லை எங்களோடய தொடர்ந்து பயணிப்பாங்க மிகப்பெரிய மேடைகளில் மிகப்பெரிய இடங்களில் கைக்கு அப்துல் ரஹ்மன் ஐயா பேரில் நாங்கள் நடத்துகிற கவிதைகளை அவ்வளவு எளிமையாக கூட சேர்க்குறாங்க வந்து மிக அற்புதமாக அது பெருசாக ரீச் ஆகுது அதுக்கே நான் வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லணும் கௌதம் வாஸ்துவ மேனன் நாங்கள் சமீபத்தில் வந்து என்னென்னா என்ன சொல்கிறது அவர் அபிராமி பக்கத்தில் உட்காந்துக்கு சந்தோஷப்பட்டார் நான் கௌதம் மேனன் பக்கத்தில் உட்காந்து சந்தோஷப்பட்டேன் என்னுடைய கண்களை பற்றி சொன்னீங்களே அவர் கண்ணை பாருங்கள் வா வீடு வரைக்கும் என் வீட்டை பார் என்னை பிடிக்கும் இப்படி ஒரு வரியை எழுத வச்சு அதை படத்தில் ஓகே பண்ணுறதுக்கு என்ன ஒரு கவிதையான ஒரு மனசு வேணும் அவர் விண்ணை தாண்டி வருவாயா காக்க காக்க இந்த படங்கள்லாம் எனக்கு வந்து சே இப்படியெல்லாம் நம்மளால எடுக்க முடியலையே என்ன ஸ்டெயிலாக இருக்கார் ஒவ்வொரு காலகட்டத்துலையும் ஒரு ஸ்டைலாக ஒரு இயக்குனர் வந்து இந்த இளைஞர்கள் மத்தியில் இருப்பாங்க அப்போது ஏசி சந்தர் அதுக்கப்புறம் ஸ்ரீதர் சார் அதுக்கப்புறம் மணி சார் எனக்கும் மணி சார் தான் அவருக்கும் மணி ரத்தனம் தான் ரெண்டு பேருக்குமே ஆதாரமாக அவர் தான் எனக்கு கொஞ்சம் பாக்யராஜ் சார் கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் நாற்பது பர்சன்ட் இருப்பார் அவருக்கு முழுமையாக மணி சார் தான் அவருக்கு இருப்பார் மிக அற்புதமான இப்போது நண்பர் நம்ம படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்குலாம் நம்ம யாருமே தேட வேண்டாம் சார் நம்ம கண் உங்கள் அப்படியே பாருங்கள் முன்னாடி ஒரு பக்கம் பாலாஜி இருக்காரா இன்னொரு பக்கம் அதே ஒயிட் செட்ல ஒரு படம் இல்லை லட்சம் படம் லீஸ் பண்ணுறது ஒருத்தர் இருக்கார் அவர் வந்து டெய்லியும் நைட்லயும் நம்மளை விட எப்பயும் இருப்பார் டே அண்ட் நைட் இருப்பார் அமெரிக்காலையும் இருப்பார் இந்தியாவிலையும் இருப்பார் அவங்க போதும் சார் நம்ம மிக சரியான விஷயங்களை சிந்தித்தா போதும் அவங்க வந்து செயல்படுத்திடுவாங்க அதுக்கான எல்லா தகுதியும் உள்ளவங்க நாளை மறுநாள் வர நம்ம சந்திக்கிறோம் தூக்குறோம் உங்க படம் மாதிரியே ஆமா கௌதம் எனக்கு அவ்வளவு பிடிக்கும் எனக்கு எவ்வளவு பிடிக்கும் சொல்றது வெக்கமா இருக்கு அப்புறம் அபிராமி ஒரு அணிந்துரை கேட்டாங்க ஒரு அணிந்துரை சம்திங் கையெழுத்து போட்டு கொடுக்கிறதுக்கு ஒரு வார்த்தை எழுதி கொடுங்கன்னா அபிராமி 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 மூணு தடவை எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன் அதுக்கு மேல் அபிராமியை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு பேரழகு இங்கே எங்கள் டைலாக் சங்கசாரெல்லாம் டிஸ்கஷனுக்கு போவார் எங்களோடய இருப்பார் அவர் தான் அந்த வார்த்தை எழுதியிருந்தார் கவிதைகளை எழுத வைக்கிற அந்த வார்த்தை சொன்னது அவர் தான் அரவிந்தன் நன்றி அரவிந்த சார் ஞானசம்பந்த ஐயா ஒரு விழாவை எவ்வளோ அழகாக எவ்வளோ அற்புதமாக எடுத்துகிட்டு போனாங்க நீங்கள் இல்லைன்னா ஒரு கவிதை விழா இவ்வளவு எங்களோட எப்பயுமே நீங்கள் வந்து இவங்க என்னுடைய ட்ராவல்லாம் பார்த்தீங்கன்னா யாரை கேட்டு போவோம் இளையராஜா பாட்டு கேட்போம் கொஞ்சம் சின்ன கேப்பு விட்டால் ஐயாவுடைய உரை தான் கேட்பேன் மிக அற்புதமாக இருக்கும் அதுவும் ஒரு இடத்துல பேச போகிறப்போ சேரை கொண்டு வந்து ரொம்ப லேட்டாக தேடி கேடி ஒரு சேரை கொண்டு வந்து போட்டாங்க பேசிகிட்டு இருக்கும்போது நடுவால் கேட்டு வந்தாங்க என்னன்னு கேட்டால் அது வந்து யாராவது இறந்தா அந்த சேர தான் உட்காரப்பாங்களே ஊரில் கண்ணன்று பிடிக்கிறாரு பாருங்கள் என்ன மாதிரி அழகா அது அந்த மாலுலேஷனு அந்த வந்து கமல் சாருக்கு ரொம்ப பிடிக்கும் எங்களுடைய உத்தமவில்லாம் ரொம்ப முக்கியமான பங்குகள் இருந்தாங்க கமல் சாரோட மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுங்க சார் அது உங்களால் தான் முடியும் சிரிச்சிட்டே மெதுவாக சொல்லிடுங்க சார் லிங்கசம் பெருமையாக உங்களை பற்றி எல்லா நேரம் பேசிட்டு இருக்கா நீங்கள் தான் சொல்லணும் அது உண்மை தானே அது மட்டும் நடக்காதா ரொம்ப சரண் சார் எழில் சார் சரண் சார் வந்து அந்த கவிதை வந்து முதல் பரிசுக்கான கவிதை ஆனால் நாங்கள் சரண் சாருக்காக முதல் பரிசு வச்சுட்டாங்களோ யாரும் நினைச்சிருவாங்கிறதுக்காகவே நாங்கள் வந்து ரெண்டாவது பரிசு கொடுத்தோம் தேங்க்யூ கௌதம் உங்க மனசு இங்கே தான் இருக்கும் தெரியும் பருவின்னுக்கும் அப்படிதான் எழில் சார் ரேகா இங்கே பார்வதி அது இல்லாமல் இது ரொம்ப ஆர்வமாக நான் எந்த விழாவுக்கும் கூப்பிட்டதே இல்லை என்னுடைய மகள் என் மனைவி எல்லாம் வந்திருக்காங்க அமுத பாரதியா வந்திருக்காங்க நிறைய ஆளுமைகள் சந்தோஷ் ஓவியர் வந்திருக்காரு சீதர் சார் நிறைய இருக்காங்க எல்லாேருக்கும் நன்றி யாரையா விட்டுருந்தேன்னா சாரி இதை விட ஒரு விழாவை இவ்வளோ சந்தோஷமாக நான் வந்து ரொம்ப அமைதியாக நான் எந்த ப்ரிப்ரேஷனும் இல்லை அமைதியாக உட்காந்து வாட்ச் பண்ணியிருந்தேன் மொத்தமாக எல்லாருக்கும் என்னுடைய நன்றி நன்றி